Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எலியை வீட்டை விட்டு எப்படி ஓட ஓட துரத்துறதுன்ற டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எந்த ஒரு உயிரையுமே அழிக்கக்கூடிய உரிமை நமக்கு கிடையாது. ஆனால் அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு பாதுகாக்கக்கூடியது நம்ம கடமை. நிறைய பேர் வீட்டில் கிச்சனில் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் எலி கடிச்சு வச்சிரும். அந்த மாதிரி எலி கடித்த பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி போட்டுட்டு மீதத்தை எடுத்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு நிறைய வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எலிகளை கொல்லாமல் நம்ம வீட்டு பக்கம் எலி வராமல் தடுக்கிறது எப்படின்ற ஈஸியான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து கொசுவர்த்தி தான் எடுத்திருக்கேன். அதோட வேஸ்ட் பிளாஸ்டிக் டப்பாவும் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொசுவர்த்தியை சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி உடச்சி அந்த டப்பாவில் போட்டுக்கோங்க. எப்பவுமே இந்த மாதிரி டிப்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்களை சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. பாருங்க, கொசுவர்த்தியை இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்பெல்லாம் ஊதுவத்தி டைப்பில் கூட கொசுவர்த்தி கிடைக்குது. இந்த டிப்ஸ்க்கு நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. பாருங்க, இப்போ உடச்சி வச்சுருக்க அந்த கொசுவர்த்தியில் நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ நல்லாவே ஊறி வந்திருக்கு. இந்த மெத்தட்க்கு நீங்கள் கொசுவர்த்தியை பவுடராக தட்டி எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நமக்கு இந்த மாதிரி ஒரு கலரில் லிக்யூட் கிடைக்கும். இப்போது இதில் இருக்கக்கூடிய தண்ணியை மட்டும் வடித்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இந்த தண்ணியை வச்சு நம்ம வீட்டில் பல்லி தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை இதெல்லாம் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த மாதிரியான இடத்துலலாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டா போதும். நான் வந்து இதை அடுப்புக்கு அடியில் ஸ்ப்ரே பண்ணி விடுறேன். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா பல்லி தொல்லை, குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி தொல்லை இதெல்லாம் சுத்தமாக இருக்காது. அடுத்ததாக டியூப்லைட்டுக்கு கீழெல்லாம் பல்லி தொல்லை இருக்கும், அங்கே அடித்து விட்டுக்கிறேன். அடுத்ததாக ஃப்ரிட்ஜுக்கு கீழேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறேன். உங்கள் வீட்டில் பல்லி தொல்லை எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ நீங்கள் அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுடுங்க. அடுத்ததாக சிங்கில் கூட இந்த தண்ணியை ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி தொல்லை, வேற எந்த பூச்சி தொல்லையுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பவுமே இந்த மாதிரியான டிப்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா குழந்தைங்க அதை தொற்றாத மாதிரி பார்த்துக்கணும். இப்போது நைட் டைமில் இந்த டிப் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சதுமே மொதல் வேலையாக இதை தூக்கி தூர போட்டுறணும். குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில் இந்த டிப்பை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த டப்பாவில் கொஞ்சமாக நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்க போகிறோம். கோதுமை மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கங்க. கோதுமை மாவு தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, உங்ககிட்ட எந்த மாவு இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடயே வாஷிங் பவுடரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
தண்ணி நிறையா ஊற்றிடாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இப்போது இதை பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. இந்த டிப் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். கொசு வர்த்தியும் இதில் வாஷிங் பவுடரும் சேர்த்துருக்கிறதுனால சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பால்ஸ் எல்லாம் எலி வரக்கூடிய இடங்கள்ல போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா எலி அதை சாப்பிட்டுட்டு தலை தெறிக்க ஓடியே போயிடும். எலி சாகக்கூடாது, ஆனால் நம்ம வீட்டு பக்கம் எலி வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எலி வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக கடையில் நம்ம காசு கொடுத்து எலி மருந்தெல்லாம் வாங்கி காசை வேஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூணு பொருளை வச்சு ஈஸியாக எலி மருந்து ரெடி பண்ணிடலாம். நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பாலை எலி வரக்கூடிய இடங்கள்ல எல்லாம் போட்டு விடுறேன். ஃப்ரிட்ஜுக்கு அடியில், வாஷிங் மிஷினுக்கு அடியில், கபோர்டு கீழே, பின்வாசல் கதவு கிட்ட, இந்த மாதிரி எலி வரக்கூடிய எல்லா இடங்கள்லையும் இந்த பால்ஸை போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கம் எலி வரவே வராது. உங்கள் வீட்டில் எந்த இடத்துலலாம் எலி வருதோ அங்கெல்லாம் ஒவ்வொரு பால்ஸாக போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு காலையில் அதை க்ளீன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால எலி உங்கள் வீட்டு பக்கம் வராது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.